வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஆடி கிருத்திகை. ஆடி கிருத்திகை தேடி போனால் கூட கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ விசேஷம் இந்த கிருத்திகை. வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போட்டேன். கிச்சன் மேடை மேலெல்லாம் கோலம் போட்டேங்க. கழுவி அப்படியே பூஜை ரூம்லவும் போட்டேன். வாசப்படி மேலே போட்டால் நம்மளே வந்து தேய்ச்சி தேய்ச்சி எடுத்துடுறோம். பூஜை சாமான்லாம் கழுவி பூஜை சாமான்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். உருளியில் பூ போட்டுங்க. நம்ம வீட்டிலவே பூக்கும் சங்குப்பூ, அந்த எல்லோ கலர் பூ கடையில் வாங்க வேண்டியதே இல்லை. படத்துக்கு வந்து சந்தனம் வைங்க, மஞ்சள் வைக்காதீங்க. படத்துக்கு சந்தனம் வச்சாவே வந்து தண்ணி இறங்குன மாதிரி ஆகிடும். காலையில் எழுந்து குளிச்சுட்டு பருப்பு அரிசி எல்லாம் ஊற வச்சுட்டுங்க. ஜவ்வரிசி எல்லாம் சாம்பார் பொடி தீர்ந்துடுச்சு, அது கொஞ்சம் சாம்பார் பொடி அரைச்சி இன்றைக்கி வந்து அவரைக்காய் பொரியல், சிறுபருப்பு போட்டு சாம்பாருங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி எல்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டேன். காலையிலவே இதெல்லாம் முடிச்சிட்டேங்க. அஞ்சு மணிக்கு எழுந்து எல்லாம் நல்லா வதக்கிட்டு பருப்பு ஊற்றிடுங்க சாம்பாருக்கு. மாவு அரைச்சிக்கணுங்க. விளக்கு மாவு விளக்கு போடலாம் இன்றைக்கின்ட்டு. பருப்பு ஊற்றி அதில் உப்பு மிளகாத்தூள் போட்டு வேக வைங்க. நல்லா காய் வெந்தது புளி ஊற்றிட்டு கொத்தமல்லி போட்டு சாம்பார் பொடி போட்டு இறக்கி மூடி வச்சுருங்க. மாவு பிசைஞ்சு வெல்லம் வந்து பொடியாக நசுக்கிடுங்க. நசுக்கிட்டு நெய் ஊற்றிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து மாவு விளக்கு போட்டுருங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைங்க. சூப்பராக வருங்க மாவிளக்கு. நம்மளுக்கு தெரிஞ்சது நம்ம செய்யலாம். வடங்க உளுந்து பச்சரிசி மாவு கொஞ்சம் போட்டோம். பச்சரிசி மாவு போட்டால் எண்ணெய் வலிக்காது. பாயாசம் கொஞ்சம் செஞ்சோம் இன்றைக்கி. அவ்வளோதாங்க. இதுதான் செஞ்சுட்டு பெரும்பேடு முருகர் கோவிலுக்கு போனோம். மூணு நாள் தான் ஆச்சு கும்பாபிஷேகம்ட்டு. ஜனன்னா ஜனங்க, லைனே ஒரு ஹவர் போச்சு. முருகரை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து இலை போட்டோம். நம்ம வீட்டிலலாம் எப்படி சாமி கும்பிட்டீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.